ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? அப்பா, ஒரு ஃபேமிலினா எப்பவுமே சமாதானமும் சந்தோஷமும் தாங்க இருக்கும். ஆனால் இந்த வீட்டில் மட்டும் எப்பவுமே பூகம்பம் வெடிச்சுனே இருக்கும். அதை வந்து சார்ட் அவுட் பண்ணினே இருப்பாங்க நம்ம மீனாவும் முத்துவும். இந்த இடத்துல வந்து மீனாவை வந்து ரொம்ப கோவப்படுத்துகிற மாதிரி அவங்க மாமியார் பண்ணிட்டாங்க. எல்லா நகையுமே வந்து டூப்ளிகேட்டு, உன் கல்யாணத்துக்கு எல்லாமே பொய் நகை தான் போட்டாங்கன்னும் போது, அத்தை நாங்கள் கஷ்டத்தில் வாழறவங்க தான், நாங்கள் வறுமையானவங்க தான், அந்த மாதிரியெல்லாம் உங்களை ஏமாற்ற மாட்டோம். ஏய் வாயை மூடி, இவ்வளோ நாள் அந்த நகை நீ தானே போட்டுன்னு இருந்த, இப்போ தானே அந்த நகையை கொடுத்த, அதால் எல்லாம் நீ தாண்டி அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்திருப்ப, நீ தான் உங்கள் வீட்டுக்காரனை உன் கைக்குள்ளேயே நீ வச்சுன்னு இருக்கிறியே என்னும்போது, அத்தை கொஞ்சமாவது நீங்கள் யோசித்து பேசுங்க, ஒழுக்கமாக பேசுங்க, ஒரு மருமக கிட்ட எப்படி பேசணும்னு உங்களுக்கு ஏதாவது தெரி ஏய் வாயை மூடுறி, எல்லாருக்கும் வந்து ருசி ருசியாக சாப்பாடு செய்து போட்டால் எல்லாரும் உன் பேச்சு கேட்குறாங்க நீ நினைக்கிற, அந்த மாதிரியெல்லாம் என்னால் கேட்டு நடக்க முடியாது மீனானும் போது இங்கே மாமியாருக்கும் மருமகளுக்கும் சரியான சண்டை நடக்குதுங்க. எப்போ தான் இந்த சண்டை முடியும்னு தெரில. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.